நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் ஜாண்டிய டிராக்டர் சத்திமான் ரோட்டா செட்டாக ஒரு பணிக்கு வந்திருக்கேங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அவதானமாக புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் டிராக்டர் ரோட்டோவேட்டர் வேட்டர் செட்டாக ஒரு பனைக்கு வந்திருக்குங்க வண்டி ஜாண்டி எல்லாம் முப்பது இருபத்தி எட்டு இஎன் ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டிங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் நூற்றி பத்து மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க ஓனர் சிங்கிள் ஓனர் எப்சி கரண்டில் இருக்குது இன்சூரன்ஸும் கரண்டில் இருக்குங்க வண்டி கூடவே சத்தியமான் ரோட்டா கொடுத்துறாங்க செட்டாக இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க விலை செட்டாக ஓனர் தரப்பிலிருந்து ஏழு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஏழு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க டிராக்டர் ஒரு டவட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்துக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே